ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வம்பார் பூம் வயலாலி மைந்தாவென்னும் அஞ்சிறைய புக்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் பழி படைத்தேன் ஏ பாவமே. அந்த தாயார் மேலும் வருந்துறாள். நெஞ்சுருகி, குழந்தை முந்தி போலே சந்தோஷமா இல்லையே, நாளுக்கு நாள் இப்படி இழைச்சு போகி அவள் நெஞ்சம் உருகி கண் பணிப்பு, கண்களிலிருந்து பனித்திகளைய போலே கண்ணீர் கொட்ட நிற்கும், அப்படியே அசையாம நிற்கிறாள். சோறும் ஒரு கால் அப்புறம் சோர்ந்து கிடக்காள். நெடிதுயர்க்கும் ஆகாசத்துல பார்த்து பெருமூச்சு விடுறாள். உண்டறியாள், ஒரு பருக்க கூட சாதம் சாப்பிடல. உறக்கம் பேணாள், ராத்திரி கூட கண் முழிச்சுருக்கா, தூங்குறதே கிடையாது. என்னன்னு கேட்டா நஞ்சரவில் துகிலமர்ந்த நம்பி என்னும் சேஷ சயனத்துல படுத்திருக்கக்கூடிய சௌந்தரிய பரிபூர்ணனான எம்பெருமானே என்கிறாள். சேஷசயனா நாகசயனா நாராயணா என்றே கூவுகிறாள். வம்பார் பூம் வயலாளி மைந்தா என்னும், வயலாளிங்கிற திவ்ய தேசம், வண்டுகள் ரீங்காரம் செய்யும்படியான அயல் அழகான வயல்வெளி சூழ்ந்ததான அந்த திவ்ய தேசத்துல திருவாலி என்கின்ற திவ்ய தேசத்துல இளமை மாறாத எம்பெருமானா இருக்கிறதுனாலே வயலாளி மைந்தா என்னும் அஞ்சிறைய புட்கொடியே, அழகிய சிறை சிறகு உடையதான கருடனை கொடியாக கொண்டவன் கருடத்வஜா என்று கூவுகிறாள். கூவி உடனே ஆடுறாள், உடனே பாடுறாள். ஆடும் பாடும் பக்கத்தில் உள்ள தோழியை பார்த்து அணிய அரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும். நாம் இங்க நம் கூடத்திலேயே ஆடுறோமே, ஸ்ரீரங்கம் போயிடுவோமா?
ஸ்ரீரங்கத்துல போய் ரங்க விலாசத்துல போய் நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா தோழி என்று கூப்பிட்டுக்கிறாள். அணியரங்கம் ஆடுதுவோ தோழி என்னும். ஒரு எப்படி ஒரு பறவை தன்னுடைய குஞ்சு பறவைய தன்னுடைய சிறகுனால வச்சு பறக்க விடாம காப்பாத்துமோ அதுபோல காப்பாத்தினேனே இத. என்னுடைய சிறகுக்கு அடங்க மாட்டா போல இருக்க இனிமே. அது குஞ்சு பறவை பறக்க சக்தி வந்ததும் எப்படி அம்மாவை விட்டுட்டு பறந்து ஓடி போயிடுமோ அது போல என்னை விட்டுட்டு இவள் ஸ்ரீரங்கமே பேடுவா போல இருக்கே. நாலு பேர் அப்புறம் என்னை என்ன சொல்லுவா? பெண்ணை அடக்க தெரியாத ஒரு தாய் அப்படின்னு என்ன சொல்ல மாட்டாளா? என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன். இருநீலத்தோர், இருண விசாலமான விசாலமான இந்த உலகத்துல எனக்கு ஒரு பழி தேடி கொடுக்கிறாளே தவிர நல்ல பேர் கொடுக்க மாட்டா போல இருக்கு இவள். கல்லெடுத்து கல் மாறி காத்தாய் என்றும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்றும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்றும் மல்லடத்து மல்லரை என்றாட்டாய் என்றும் மாகீண்ட கைத்தலத்தின் மைந்தாயென்றும் சொல்லெடுத்து தன் கிளியை சொல்லே என்று துணை முலை மேல் துளி சோரச் சோறுகின்றாளே. கல்லெடுத்து எப்பொழுது பார்த்தாலும் நாம சங்கீர்த்தனம் தான் அவளுக்கு ஜீவனம். பாக்கி ஒரு பேச்சு ஒரு வேலை கிடையாது. கல்லை எடுத்து கல்மாரி காத்தாய், கோவர்த்தன மலையை தூக்கி மழைய காப்பாத்தினையே கிரிதரா கோவர்த்தன கிரிதரான்னே சொல்லி உட்கார்ந்துக்கிறாள். காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்று இல்லாத போனால் திவ்ய தேசங்களையே சொல்றாள். காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னு திவ்ய தேசமே சொல்றாள். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும் அந்த அழகான தோளுடைய சீதா பிராட்டிக்காக நீ அந்த சிவதனுர்பங்கமே பண்ணினியே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனாருக்கு அரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.